இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஆறாவதாக வரக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பத்தாள் செய்ய வேண்டிய வேலையை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒத்த ஆளாக செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பவர்கள். ரொம்ப திறமைசாலிங்க. மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறது, மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பவர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னி ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னங்க நெ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உள்ளே வந்து கணக்கம்பட்டி ஐயாவோட ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிற தலைப்பை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கணக்கம்பட்டி ஐயாவோட திடீர் வாக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதனால் உங்களுடைய தலையெழுத்து என்ன மாறப்போகுதா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் டைட்டிலே கொடுத்துருப்போம். இதனால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத தான் நாங்கள் ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். உங்களுடைய ராசி அதிபதி புதன், தனத்துக்குரிய மற்றொரு ராசியான புதன் தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப வலிமையோடு நம்மளுடைய கன்னி ராசியில் இருக்கிறார். ராசி அதிபதி ரொம்ப வலிமை பெற்றாலே மற்ற கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இன்னல்கள் பெரிதாக அதிகம் வந்து பாதிப்பை கொடுக்காது. அதுதான் கிரகங்களுடைய பலம். ஏன்னா ஒரு ராசி அதிபதி வந்து ரொம்ப பலமாக ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னா மற்ற கிரகங்களால் வர பிரச்சனைகள் குறையும், பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. குரு வந்து ஐந்தாம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது, குடும்ப சூழல் ரொம்ப நன்றாக இருக்கும். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா குடும்ப சூழல் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள், நிறைய மன வருத்தத்தை தூண்டுற மாதிரி நிறைய இன்னல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு மன வேதனையை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மாறி நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எட்டுல சுக்கிரன் இருந்தாலும் அதிகம் வந்து கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அவர் சொந்த ராசியை பார்வையிடுவது, பொருளாதார பிரச்சனை பெரிய அளவு இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆறில் சனி ராகு இருக்கிறதுனால அற்புதமான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். பகை படிப்படியாக குறையும். நிறைய பேர் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. யாரெல்லாம் எந்த உறவெல்லாம் உங்களை விட்டு விலகி போணுச்சோ, எதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை தள்ளி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் இருக்கிறதுனால, அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்திற்குரிய குரு என்பதனால புதிய தொழில் இரு செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிதாக தொழில் தொடங்குறவங்க, புது விஷயங்களில் இறங்குறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புது விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். பழைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியை எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான பிரச்சனை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லையே, கையில் காசே தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு மன வேதனையில் இருந்த நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு ஒவ்வொரு செலவும் செய்யுங்க. வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலை கூட விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு தொழிலையுமே அகல கால் வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில், வணிகத்தில், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக வெளியில் ஏதாவது சரக்கு அனுப்பும்போது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சரக்குகளை அனுப்புறது நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்த்துனீங்க அப்படின்னா கூட உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஈடுபட வேண்டாம். இவங்க நம்ம நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்பி ஒரு சில வேலைகள்லாம் ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்களே உங்களை ஒரு சில இடத்துல ஏமாத்திடுவாங்க. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாரை நம்பியும் நீங்கள் அதிகம் வந்து முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம்.
சரி, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியாக நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி விரதம் இருந்துக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு இருக்கிற சிரமங்கள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த இரண்டு விஷயத்தையும் செய்யுங்க. சதுர்த்தி விரதமும் விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். தொழிலில் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு கடுமையாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. தொழிலை விரிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அகல கால் வைக்க வேண்டாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலை விரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு வருமானமும் வரும். இழுபறியாக ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா கூட அதை இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இழுபறியாக வே இருந்த வேலையெல்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருகின்ற வாரத்தில் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் மேலிட அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சனி ஞாயிறு இந்த கிழமையில கொஞ்சம் கூடுதல் கவனமோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால அதே நேரத்தில் ராகு சனியும் இருக்கிறதுனால நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மறைமுகமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த உறவுகளும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த உங்களுடைய எதிரிகளும் படிப்படியாக குறைவாங்க. ஏன்னா எதிரிகளுடைய தொல்லை குறையும், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப பொறுமையாகவும் அணுகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
செவ்வாய் கேது பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால செலவு, அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுகுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். செய்து வரும் தொழிலில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக எல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னா சில கஷ்டங்களையும் நிறைய நஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுடைய பொறுப்பில் எதையுமே நீங்கள் விட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுடைய மேற்பார்வையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில வாரங்களாக இருந்திருக்கும். ஆனால் அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகி நல்ல ஒரு நிம்மதியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு நாளுமே கொஞ்சம் நிதானமாகவும் திட்டமிட்டும் செயல்படுங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை தோன்ற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதில் இருக்கிற குழப்பங்களும் சரியாகும். Thank you.